இன்றைய தினம் மாதத்தின் கடைசி நாள், அதற்கூட akshayatritiyaயும் சேர்ந்து வந்திருக்கு. இன்றைய தினம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு பொருளை உங்களுடைய வாசலில் சும்மா தூவி விடுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும், கர்ம வினை தீரும். இதை முடிஞ்சவங்க இன்றைய தினத்திலிருந்து தினம்தோறும் செய்யுங்க. முடியாத பட்சத்தில் உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் செய்யுங்க. குறிப்பாக இந்த akshayatritiya அன்று நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய தீரவே தீராத கர்ம வினை, கடன் அனைத்து பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஸோ அந்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, அதற்கு கூட கொஞ்சமாக வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா ஒயிட் sugar எடுத்துக்கலாம். இன்கேஸ் பாசிப்பருப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லை ஒயிட் sugar, வெல்லம் ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. இருக்குன்னா பாசிப்பருப்பு கொஞ்சம் மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அதை நீங்கள் கலந்துக்கோங்க. ஏன்னா இன்றைய தினம் புதன்கிழமை அப்படின்றதுனால புதன் பகவானுடைய தானியம் அப்படின்றது பாசிப்பருப்பு, இந்த பச்சை பயிறுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா moongdal பாசிப்பயிறு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை எடுத்துக்கலாம். அந்த பச்சை பயிரை உடைச்சது தான் பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க, மூங் டால்னு சொல்லுவாங்க. ஸோ இது இரண்டுல எது இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் அந்த ஒரு பொருள் நான் சொன்ன அந்த வெல்லம் மட்டுமே போதும். இதை இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய வாசலில் தூவி விடுங்க. பகல் நேரமாக இருக்குது, இரவு டைமுக்கு முன்னாடியே நீங்கள் செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் மண்பாங்கான இடம், மரத்துக்கடியில் தூவி விடுங்க. அப்படி தூவி விடும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், கர்ம வினை தீரணும் வேண்டிட்டு தூவி விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவு இருந்தாலும் போதுமானது. இரவு ஒரு 10 மணி 11 மணிக்கு மேலே செய்கிறீங்கன்ற பட்சத்தில் அந்த டைமில் செடிகள் புதர்கள் கிட்ட போகிறது சேஃப் கிடையாது, பூச்சிகள் இருக்கும். அதனால் அப்போ உங்களுடைய வாசல் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டு வாசல், நிலை வாசல், அதற்கு வெளிப்பக்கமாக தூவி விட்டுட்டு போய் தூங்க போயிடுங்க. ஸோ இந்த எளிமையான விஷயத்தை இன்றைய தினம் கண்டிப்பாக செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர ஆரம்பிக்கும். ஏன்னா இதை எறும்புகள் அப்படி இல்லைன்னா பறவைகள் சாப்பிடும். எறும்புகளுக்கு நீங்கள் செய்கிற தானம் உங்களுக்கு பல லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினையின் காரணமாக இப்போ கஷ்டப்பட்டுருக்கோம் அப்படின்னா அந்த கர்ம வினை தீர ஆரம்பிக்கும், கடன் பிரச்சனை தீரும். குறிப்பாக இந்த akshayatritiya அன்று இந்த ஒரு தானத்தை மறக்காமல் செய்யுங்க. தீரவே தீராத கஷ்டமாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாலும் கண்டிப்பாக தீரும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பண பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதை தினம்தோறும் செய்து பாருங்கள். தினம்தோறும் ஏதாச்சும் ஒரு உயிரினங்களுக்கு உணவு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் தெரியும். தினம்தோறும் கொடுக்குறவங்க எது வேணால் கொடுக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக பச்சரிசி கொடுக்கலாம், பிஸ்கெட்ஸ் கொடுக்கலாம். இதை நீங்கள் ஏதாச்சும் ஒரு உயிரினங்களுக்கு தினமும் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை தினம்தோறும் ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தினம்தோறும் ஏதாச்சும் ஒரு உயிரினங்களுக்கு உணவு கொடுத்துட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.